சூப்பரான மட்டன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக சோம்பு சேர்த்து 2 பட்டை வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். பொடியாக கட் பண்ண தேங்காய் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். நல்லா வதக்கியாச்சு. இப்போ மிக்சி சாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். அதுலேயே 5 முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். அன்னாசிப்பூ, பட்டை, பிரிஞ்சிலை, ஏலக்காய் சேர்த்து வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிடலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மட்டனை சேர்த்துக்கலாம். நான் இப்போ 1 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். மட்டனை சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. 1/2 டீஸ்பூன் மஞ்சள்தூள், 2 டீஸ்பூன் சோம்பு சீரகத்தூள் சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா கிண்டிடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கிண்டிட்டு மூடி வச்சிடலாம். கறி நல்லா வேகட்டும். இப்போ கறி நல்லா வெந்துருச்சு. மசாலா சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ குழம்புல சேர்த்துடலாம். அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கிண்டிடலாம். கிண்டிட்டு மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சுவையான மட்டன் குழம்பு ரெடி.